அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. குலதெய்வ வழிபாடு செய்தால்தான் அனைத்து தெய்வங்களோட ஆசியும் நமக்கு கிடைப்பது என்பது நம்பிக்கை. அது மட்டும் அல்லாமல் குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருவோம். நமக்கு நம் குலத்தை கண்ணை போல காத்தருள்வாள் குலதெய்வங்கள். நம்ம வழக்கப்படி குலதெய்வத்திற்கு படையலிட்டு பிரார்த்தனைகள் செஞ்சால் சகல பிரச்சனைகள்லேருந்தும் நாம் நிவாரணம் தந்தருள்வாங்க. அதனால இந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று நம் அனைவரும் வழிபட்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை நமக்கு கொடுத்தருள்வாள். இந்த வீடியோவில் ஒரு குலதெய்வ கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதல்ல பிள்ளையாரை வழிபட்டு விட்டு தான் அடுத்தடுத்த தெய்வங்களை நம்ம வழிபடுவது வழக்கமாக இருக்குங்க. அப்படித்தான் எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் முதல்ல நாம் அனைவரும் வழிபட வேண்டியது குலதெய்வத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இஷ்ட தெய்வம் என்பதோ பரிகார தெய்வங்கள் என்பதோ நமக்கு பலன்களை கொடுக்க வேணும் அப்படின்னா நாம் மறக்காமல் குலதெய்வ வழிபாட்டை செய்து கொண்டே இருக்கணும். குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய செய்யத்தான் இஷ்ட தெய்வங்களோ பரிகார தெய்வங்களோ நமக்கு நன்மைகளை முற்றிலுமாக வழங்குங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் என்பது புராண தொடர்பு கொண்ட தெய்வங்களாக பெரும்பாலும் அமைவதில்லை. குலதெய்வம் என்பது நம்மை போலவே வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களாகவும் நம் பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவர்களையே நம்ம குலசாமிகளாக போற்றி வழிபட்டு வருவதை வழக்கமாக நம்ம கொண்டிருக்கிறோம். குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை ஒவ்வொரு தருணத்திலும் மகான்களும் சித்த புருஷர்களும் வலியுறுத்தி கொண்டே வருகிறாங்க. மதுரை வீரன், கருப்புச்சாமி, குழுமாயி அம்மன், செல்லியம்மன் முதலியான தெய்வங்கள் எல்லாம் எப்போதோ வாழ்ந்தவர்கள் என்று, மக்களாகவே வாழ்ந்தவர்கள் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. குலதெய்வத்தை தினமும் வணங்க வேண்டுங்க. குலதெய்வ கோயிலுக்கு மாதத்திற்கு ஒரு முறையாவது நம்ம சென்று வழிபட வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி முதலியான நாட்களில் மறக்காம குலதெய்வ வழிபாடு நம்ம செஞ்சுட்டு வந்தாதான் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை நமக்கு ஏற்றி கொடுக்கும். குலதெய்வ கோயிலுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு ஏதேனும் ஒரு திருப்பணிகளை நம்ம செய்யலாம். கோயிலை தூய்மைப்படுத்துதல், தண்ணீர் டேங்கு அமைத்து தருதல், சந்நிதிகள் புதுப்பிக்க உதவுதல், மரக்கன்றுகள் நடுதல் போன்ற ஒரு பல முதலான விஷயங்களை நம்ம செய்யலாங்க. குலதெய்வ கோயிலுக்கு எண்ணெய், திரி முதலியானவற்றை நம்ம கொடுக்கலாம். திருவிழா உற்சவத்தின் போது சுவாமி திருவீதி உலா வருவதற்கு வசதியாக உரிய வாகனங்களை செய்து நாம் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் எந்த விசேஷம் நடந்தாலும் முதல்ல குலதெய்வத்திடம் சொல்லி வழிபடுவதை வழக்கமாக நம்ம வச்சிருக்கோம். குலதெய்வத்திற்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதை முறையே செய்து வர வேண்டும். குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருவோம். நம்ம குலத்தை கண்ணை போல காத்தருள்வாள். குலதெய்வங்கள் நம் வழக்கப்படி குலதெய்வத்துக்கு படையலிட்டு பிரார்த்தனைகளை செய்யலாம்.
சகல பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம நிவாரணம் தந்தருள்வாள். குலதெய்வ வழிபாடு செய்தால்தான் அனைத்து தெய்வங்களோட ஆசையும் நமக்கு கிடைக்கும் என்பதை பார்த்தோம். அப்படி குலதெய்வ வழிபாட்டில் நாம் முற்றிலுமாக ஒரு கவனத்தை நம்ம செலுத்த வேண்டும். குலதெய்வம் குலதேவா அல்லது குலதேவி அப்படின்னு நாம் அழைக்கப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் பெரும்பாலும் ஒன்று அல்லது பல குடும்பங்கள் சூலம், வம்சம், கோத்திரம் ஆகியவற்றில் பகிர்ந்து கொள்ளப்படுது. இது இஷ்ட தெய்வம் மற்றும் கிராம காவல் தெய்வம் ஆகியவற்றிலிருந்து வேறுபட்டு இருக்குன்னு சொல்லலாம். குலதெய்வம் தெரிகிறவங்க கோயிலுக்கு போய் சென்று வழிபட்டு வராங்க, அவங்களுக்கு பலன்களும் அதிகமாக கிடைக்குது. அது மாதிரி நம்ம சில பேர் குலதெய்வம் எதுன்னு தெரியாமையே இருப்போம். நம்ம முன்னோர்களும் அது வழிபட்டு வந்திருப்பாங்க. அது ஒரு சாபக்குறை, அதனால் அது சாமியை கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு நாம் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாட்டினை அத்தனை எளிதாக எல்லோராலும் செய்ய முடிவதில்லை. படிப்பு, தொழில் என்று பல்வேறு காரணங்களால் பிறந்த மண்ணை விட்டு வெவ்வேறு இடங்களுக்கு சென்று வாழ வேண்டிய நிலை இருக்குங்க. எப்போதேனும் ஒரு முறை பிறந்த ஊருக்கு சென்றாலும் கூட குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட முடியாத நிலை இருக்கு. முன்பெல்லாம் குடும்ப பெரியவங்க நம்மளுடைய குலதெய்வம் பற்றியும் குலதெய்வ வழிபாட்டோட முக்கியத்தை பற்றியும் நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் இன்று சில பேருக்கு குலதெய்வம் எது என்று தெரியல. காரணம், கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை மாறிவிட்ட இன்றைய சூழல்ல குலதெய்வம் பற்றிய விவரங்களை குடும்ப பெரியவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. குலதெய்வமே என்னவென்று தெரியாதவர்கள் எப்படி தங்களுடைய குலதெய்வத்தை பற்றி தெரிந்து கொள்ள வழிபடுவது பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும். மனிதனானது தீராத பிரச்சனைகளால் மனக்கவலை வரும்போது என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போய் நிற்கிறான். அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்குமா என்று குடும்ப பெரியவர்களை கேட்குறான். சிலர் குடும்பத்தில் குடும்ப பெரியவர்கள் இருப்பாங்க. அவர்களிடம் இருந்து குலதெய்வம் பற்றி தெரிந்து கொண்டு நம்ம பரிகாரத்தை வழிபடலாம். சில குடும்பத்திற்கு பெரியவர்களுக்கு கூட அவர்களோட குலதெய்வம் தெரியாது. அவர்கள் என்ன செய்வாங்க? இங்கே தான் அவர்களுடைய சாதகம் உதவுகிறது. ஜாதகத்தை குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயமாக முடியுங்க. ஒருவரோட ஜாதகத்தில் தெய்வஸ்தானம் என்பது 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் சொல்லப்படுது. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், தந்தை வழிபாட்டனாரை சொல்லுமிடம். அதன் 5ஆம் இடம் ஜாதகத்தின் 9ஆம் பாகமாகும். அவர்களோட இஷ்ட தேவதையை செல்லும் இடம் 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் 5ஆம் பாகமாகும். அதாவது தந்தை வழிபட்ட தெய்வத்தை செல்லும் இடமாகனு சொல்லலாம். ஆகவே இந்த இரு இடங்களை கொண்டு குலதெய்வத்தை நாம் கண்டுபிடிக்கலாம். இந்த இடங்கள் ஆண் ராசியா பெண் ராசியா என கண்டுபிடிப்பதும் முக்கியம். அந்த தெய்வங்கள் ஆண் தெய்வங்களோ பெண் தெய்வங்களோ என தெரிந்து கொள்ளலாம். மேலும் அது நிலராசியில் ரிஷபம், கன்னி, மகரம் உள்ளதா, நீர் ராசியில் கடகம், விருச்சகம், மீனம் இருக்கா என்பதை நாம் தெரிஞ்சு குலதெய்வம் இருக்கும் இடத்தை நாம் கண்டுபிடிக்கலாம்.
நீர் ராசி என்றால் ஊரின எல்லையில் உள்ள நீர் சார்ந்த இடங்களும் அருகில் இருக்கும். நிலராசியில் நின்றால் வயல்வெளி சார்ந்த இடங்களில் இருக்கும். நெருப்பு ராசியில் இருந்தால் மேஷம், சிம்மம், தனுசு நின்றால் மலை மேல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வம் பற்றி வீட்டோட மூத்த பிள்ளைகளோட ஜாதகத்தில் இருந்து நாம் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லலாம். ஒரு குடும்பத்துக்கு குலதெய்வம் ஒன்றும் அதன் பரிவார தெய்வங்கள் இரண்டும் சம்பந்தம் கொள்ளும். அதாவது ஒருவரோட பூர்வீகத்தில், அதாவது உங்களுக்கு முன்பு 7 தலைமுறை பங்காளிகள் 3 தலைமுறைகளாக ஒன்று சேர்ந்து எங்கே வாழ்கிறாங்களோ அந்த ஊரில் இருப்பாங்க. இதை குடும்பத்தில் உள்ள மூத்த பெரியவர்களை கேட்டு தெரிந்து நாம் கொள்ளலாம். சிலர் கேட்கலாம், எனக்கு மூத்த பெரியவர்கள் யாரும் இல்லை, இருப்பவங்களுக்கு எங்கள் குல தெய்வம் எது என்று தெரியலை, என்ன செய்வது என்று கேட்டால் அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். நிறைந்த வெள்ளிக்கிழமை அன்று வீட்டு பூஜை அறையில் விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு அவர் அங்கே வழக்கப்படி நெற்றிக்கு இட்டு பூஜை நெற்றியில் குங்குமம் வைத்து விட்டு 5 முக குத்து விளக்கு ஏற்றி அதன் தண்டு பாகத்தில் ஒரு புதிய துணி சாற்றி பூ சாற்றி அதற்கு முன்பு தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு தூபம் காட்டி எங்கள் குலதெய்வம் தெரியாமல் தாங்கள் மன வருத்தத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம சாமியை மனதார நினைத்து வழிபடலாம். இந்த படையலை சமர்ப்பிக்கலாம். இதனை தாங்கள் ஏற்றுக்கொண்டு சீக்கிரமாக எங்கள் குலதெய்வத்தை காட்டுவீராக என்று வேண்டிக் கொண்டால் இறைவனோட அருளால் குலதெய்வம் பற்றிய விவரங்களும் உங்களுக்கு தெரிய வரும். இன்னொரு முறையும் இருக்குது. உங்கள் வீட்டின் நிலைவாசல்ல தலையை கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் சந்தனமிட்டு புது துணி சாற்றி வெற்றிலை பாக்கு பழம் வைத்து பொங்கலிட்டு நிலைப்படி பூஜை செய்து மேற்கொள்ளலாம். அதே வேளையில் வேண்டிக் கொண்டால் உங்கள் குலதெய்வம் பற்றி உங்களுக்கு தெரிய வரும். மொத்தம் 3 தெய்வங்கள் ஒன்று குடும்பத்திற்கு வரும். அதாவது ஊருக்குள் இருக்கும் மூல தெய்வம், அது பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், இல்லது அம்மனாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பரம்பரையாக ஜென்ம ஜென்மமாக உங்கள் உணர்வில் ஊன்றி இருக்கும் விஷயம் அது. ஒரு சிவனோ பெருமாளோ அம்மனோ முருகனோ கருப்பு சாமியோ முனியப்பன் சாமியோ எதுவாக இருந்தாலும் சரி குலதெய்வமாக நம்ம வணங்கலாம். குலதெய்வம் தெரியாதவங்க அண்ணாமலையாரை குலதெய்வமாக கும்பிட ஆரம்பிக்கலாம். சதுரகிரி அருகில் இருப்பவங்க மகாலிங்கத்தை குலதெய்வமாக நம்ம வழிபட்டு வரலாம். குலதெய்வத்தை பல ஜாதக ரீதியாகவும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதை கண்டுபிடித்து நம்மளுடைய கடவுளை முதல்ல எதுன்னு கண்டுபிடிச்சி வணங்குங்க. அது வாழ்வில் நம்ம முன்னேறத்துக்கு முக்கிய ஒரு ஆணிவேராக அது இருக்குதுங்க. எல்லா தெய்வங்களத்தோட ஆசையும் நமக்கு கிடைக்கிது. ஆனால் நம்ம குலதெய்வத்தோட ஆசை மட்டும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ரொம்ப வாழ்வில் ஒரு ஒரு கஷ்டமான நிலையில் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக நினைப்போங்க. அதனால் அதை சீக்கிரமாக கண்டுபிடிங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு செல்லும்போது அனைவரும் நம்ம மனதார விளக்கு போட்டு நாம் நிறைய ஒரு அன்னதானங்களை பல பேருக்கு நம்ம கொடுக்கலாங்க. அது பல வாழ்வில் முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்குங்க.
குலதெய்வம் கோயில் அருகில் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் தூரமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை நினச்சி தினமும் மனதார கடவுளுக்கு அந்த குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் நமக்கு கிடைக்குங்க. அதனால் நீங்கள் அதையாவது முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நன்றி, வணக்கம்.